This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping. இந்த வீடியோவில் நாம் கருத்த வெள்ளி கொலுசை எப்படி பளபளன்னு புதுசு மாதிரி ஆக்குறது என்பதை பற்றி பார்ப்போம்.
இந்த முறையில் நீங்கள் க்ளீன் பண்ணீங்கன்னா 5 நிமிஷத்தில் புது வெள்ளி மாதிரி நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருள் போதும். அந்த பொருள் என்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி உங்களோட கொலுசும் நல்லா புதுசு மாதிரி ஆகுறதுக்கு ஒரு 3 ப்ராசஸ் தாங்க. 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். முதல் ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம். ஏன் இந்த மாதிரி ஒரு டீ பாத்திரம் எடுத்துக்கோங்க. டீ பாத்திரமோ இல்லை நல்லா அகலமான ஒரு பாத்திரமோ எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது உங்களோட கொலுசு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணுங்க. டீக்கு நம்ம போடும்போது தண்ணி எப்படி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் டீ தூள் போடுவோமோ அதே மாதிரி இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கிறேன். நான் வச்சிருக்கிறது ஒரு செட்டு கொலுசுக்கு இந்த அளவு டீ தூள் கரெக்டாக இருக்குங்க. இந்த டீ தூளோட கலர் நல்லா மாறி அதோட டிகாஷன் நல்லா இறங்கினதுக்கப்புறம் ஷாம்பு எடுத்துக்கோங்க. எந்த வகையான ஷாம்புனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஷாம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஷாம்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த ஷாம்பு நல்லா கரையட்டும். ஷாம்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே வச்சிருங்க. சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி கொதிச்சு அந்த டிகாஷனும் ஷாம்புவும் நல்லா கலந்து வரும். இந்த சமயத்தில் நம்ம வச்சிருக்கிற கொலுசை சேர்த்துக்கலாம். கொலுசு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தண்ணி கண்டிப்பாக கொலுசை விட அதிகமாக இருக்கணும். அதாவது கொலுசு நல்லா மூழ்கி இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் தான் கொதிக்க வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. 3 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். அதுதான் நான் காமிச்சிருக்கேன். ஆஃப் பண்ண உடனே இதில் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பேக்கிங் சோடா சேர்த்த உடனே பாருங்கள், இந்த மாதிரி டீ மாதிரி நல்லா நுரைச்சி பொங்கி வரும். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பாத்திரத்தை லைட்டாக ஆட்டி விட்டோம்னா நல்லா அப்படி ஒன்றோட ஒன்று கலந்துரும். அந்த நுரைச்சது நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த கொலுசை இதுலேருந்து எடுத்துடலாம். இது ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ங்க. இப்போ இன்னும் 2 ப்ராசஸ் இருக்குது. இப்போ இந்த ரெண்டாவது ப்ராசஸ்க்கு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. கிண்ணம் எடுத்துகிட்டு அந்த எடுத்திருக்க டிகாஷனை இதில் ஊற்றி வடித்து எடுத்துக்கோங்க. அந்த தூள் தனியாக வந்துடும். இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சிருக்கிற அந்த டிகாஷன் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம கொலுசை சேர்த்துக்கலாம். கொலுசை சேர்த்துட்டு குறைஞ்சது ஒரு 3 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டுங்க. அதுக்குள்ளே அதோட சூடுமே நம்ம தொடுற அளவுக்கு இருக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இப்போ நம்ம தேர்ட் ப்ராசஸ் பண்ண போகிறோம். தேர்ட் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளுங்க. இது எல்லாமே செய்கிறதுக்கு உங்களுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும். இப்போ இந்த கொலுசை நம்ம எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஷாம்பு தான் சேர்த்துக்கிறேன். எப்பயுமே நார்மலாக நம்ம க்ளீன் பண்ணும்போது கொலுசில் இருக்க அழுக்கு மட்டும்தான் போகும். ஆனால் கொலுசு பார்த்திங்கன்னா நமக்கு புது கொலுசு மாதிரி இருக்காது. இப்போ நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணி இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது கொலுசு நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கிடைக்குங்க. அதுதான் இந்த தேர்ட் ப்ராசஸ். இப்போ நம்ம ப்ரஷ் வச்சு நல்லா அந்த ஷாம்பு யூஸ் பண்ணி தேய்ச்சி விட்டுறலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்க தேவையில்ல, நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே போதும். அவ்வளோதாங்க, நம்மளோட கொலுசு நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். நம்ம வீட்டில் இருக்க டீ தூளும் ஷாம்பு இருந்தால் போதும்.